ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து எங்களோட பிள்ளைங்களுக்கு H P V vaccine போடுறது நல்லமா இல்லாட்டி நல்லமில்லையா? நைட் எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி கேட்ட ஒரு விஷயம் தான் வந்து என் பிள்ளைக்கு வந்து H P V vaccine போட சொல்லிக்கிறேன், அதை போடுறது வந்து நல்லமா, அது போடுறதால போகிற காலத்தில் சைடு எஃபெக்ட் இருக்கிறா, அது போடுறது வந்து சேஃபாக, அது ஏன் பொம்பளை பிள்ளைகளை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் போடுறதும் சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ரீசன், ஏன் இப்போத்த பிள்ளைகளுக்கு மட்டும் போடுற, நாங்கள் சிறுசாகிட்ட போடலையே என்றெல்லாம் கேட்குறாங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் எல்லாம் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ முதலாவது வந்து நாங்கள் ஹெச்பிவினா என்னன்னு பார்ப்போம். H P V vaccine என்ன? இப்போ H P V வேக்சினுக்கு வரும்போது நாங்கள் ஹெச்பிவினா என்னன்னு பார்த்துட்டு வரோம். ஹெச்பிவியோட விரிவாக்கம் தான் ஹியூமன் பெப்பிலோமா வைரஸ்ன்றது. இந்த ஹியூமன் பெப்பிலோமா வைரஸில் நூறுக்கு மேற்பட்ட சீரோ டைப்ஸ் இருக்கிற சீரோ டைப்ஸ் வந்து நூறுக்கு மேற்பட்ட வெரைட்டிஸ். இந்த நூறுக்கு மேற்பட்ட டைப்ஸை வந்து எங்களுக்கு low risk group, high risk குரூப்னு ரெண்டுக்கு பிரிக்கலாம். இதில் ஹை ரிஸ்க் குரூப் பண்ணுறது யாருண்டா, எங்களோட மனித உடம்புல நோயை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையதை நாங்கள் சொல்கிறோம் வந்து ஹை ரிஸ்க் குரூப். இந்த H P V வைரஸால மனித உடம்புல என்னென்ன வருமுண்டா, முதலாவது தான் நாங்கள் சொல்றோம் எங்களோட உடம்புல வர உண்ணின்னு நாங்கள் சொல்றோம். இது வந்து பெரும்பாலும் மூணு இடத்துல வரலாம். ஒன்று வந்து நார்மலாக எங்களோட ஸ்கின்ல எல்லா இடத்துலையும், எங்களோட முதுகுல, கழுத்துல எல்லா இடத்துலையும் பொதுவாக வரும். ரெண்டாவது தான் வந்து நாங்கள் பிளான்டர் வாட்ஸ்ன்னு சொல்றோம், இது ஒன்று. இதுக்கு அடுத்து நாங்கள் சொல்றோம் ஜெனிட்டல் வாட்ஸ். இப்போ அடுத்தது தான் வந்து எங்களோட cervical கேன்சர்னு சொல்றது. Cervical cancer என்றது வந்து பெண்கள் மத்தியில் காணப்படுற ஆக முக்கியமான ஒரு கேன்சர் டைப்ஸ்ல உண்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் இந்த நோயால் வந்து மூணு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் வந்து இறந்திருக்கிறார். Cervical cancer என்ன வந்து என்ன பார்ப்போம். Cervical cancer என்ன நிறைய பேர் சொல்ற, கருப்பையில் வர கேன்சர் என்ன சொல்ற, இது வந்து கருப்பை கழுத்துண்டு ஒரு ஏரியா இருக்கிற, அதுக்கு நாங்கள் சொல்றோம் cervix சொல்லுவோம். அந்த cervix area இருக்கிற கேன்சர் தான் வந்து நாங்கள் இப்படி சொல்லுவோம். இந்த cervix இடத்துல வந்து இந்த ஹியூமன் பெப்பிலோமா வைரஸ் வந்து எப்படி கேன்சர் உருவாக்குறண்டா வந்து அது டிரெக்டாகவே கேன்சர் உருவாக்காது. அது வந்து டிரெக்டா அதுக்கு வந்து கேன்சர் உருவாக்கல. அது வந்து மிச்சம் காலம் வந்து அந்த இடத்துல போய்த்து இருந்து மிச்சம் காலம் இருந்து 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 கொஞ்சம் போகிறோம், மிச்சம் காலத்துக்கு போகிறது தான் அது என்ன செய்யும், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அப்படி போய்கிட்ட தான் அதுக்கு என்ன செய்யலாம்னா கேன்சர் உருவாக்கலாம். நான் மேல பார்த்தோம் ஹியூமன் பெப்பிலோமா வைரஸ்ன்னு பார்த்தோம் தானே. அவர் வந்து எப்படி ஒரு ஆள்கிட்ட இன்னொரு ஆளுக்கு போறண்டா வந்து அவர் பாலியல் முறை மூலம் தான் போறார். அதாவது இது வந்து செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன் வந்து இந்த ஹெச்பிவின்றது வந்து அடுத்த செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி இல்லை, அடுத்தது வந்து கொஞ்சம் குறவு தானே. இது வந்து நிறைய பேர் எல்லாருலேயும் வந்து காணப்படுற ஒரு வைரஸ். அப்போ இது வந்து எல்லாருலேயும் வந்து என்ன செய்யலாம், உடம்புக்குள்ள போகலாம். அப்போ இது உடம்புக்குள்ள போய்த்துட்டு அங்க கொஞ்சம் கொஞ்சமா மிச்சம் காலம் படிஞ்சு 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 கிட்ட அது வந்து உடம்புக்குள்ள மிச்சம் மெது மெதுவா மெதுவா என்ன செய்ய வேண்டாம் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தும். இதுக்கு நாங்கள் சொல்ற குரோனிக் இன்ஃபெக்ஷன். இப்படி மிச்சம் காலம் வந்து அவர் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிற டைம் அது என்ன செய்யும்னா கொஞ்சம் கொஞ்சமா எங்கட cervical ஏரியா இருக்கிற செல்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா டேமேஜ் பண்ணி ஒரு காலத்தில் ஒருத்தன் அவர் என்ன செய்யும்னா கேன்சராக உருமாறுவார். இப்போ இந்த cervical கேன்சர்ல தொண்ணூத்தொன்பது பெர்சன்டேஜ் ஆனது உருவாக்குறது வந்து நாங்கள் மேல பார்த்து ஹை ரிஸ்க் குரூப் என்ற குரூப். அது மட்டும் இல்லாம இந்த ஹை ரிஸ்க் குரூப்ல செவன்டி பெர்சன்டேஜ்க்கு கூடியானது வந்து சிக்ஸ்டீன் அண்ட் எயிட்டீன் என்ற ரெண்டு டைப் ஆனது உருவாகுது. இப்போ நாங்கள் ஸ்கூலில் கொடுக்குற வேக்சின் இருக்கிற தானே, அப்போ அந்த வேக்சினில் வந்து மெயினாக காணப்படுறது வந்து சிக்ஸ்டீன் அண்ட் எயிட்டீன் என்ற டைப்புக்கு எதிரான வேக்சின்ஸ் தான் காணப்படுறது. இதோட மேலதிகமாக வந்து சிக்ஸ் அண்ட் லெவன் என்ற ரெண்டு டைப்பும் வந்து அதில் இன்க்ளூட் ஆகுது. சிக்ஸ் அண்ட் லெவன் என்ற டைப் வந்து எதுக்குண்டா அவர் வந்து ஜெனிட்டல் வார்ட்ஸ் உருவாக்குறவர். அப்போ அதை ரெண்டும் வந்து இந்த இடத்துல இல்லை போகும். இப்போ நாங்கள் பார்ப்போம் H P V vaccine என்னோட உடம்புக்குள்ள அடிச்சுன்னா வந்து என்ன நடக்கிறது.
இப்போ H P V vaccine என்ன காணப்படுறதுனா வந்து வைரஸ் லைக் பெப்டைட்ஸ் என்ற ஒரு பதார்த்தம் தான் காணப்படுறது. இந்த வைரஸ் லைக் பெப்டைட்ஸ் வந்து எப்படி உருவாக்குறேன்னா, உண்மையான H P V virus எடுத்து அது அதுல மேற்பரப்புல காணப்படுற சில பதார்த்தங்கள் எடுத்து தான் இந்த வைரஸ் லைக் பெப்டைட் செய்யறது. இதை வந்து நாங்கள் எங்களோட உடம்புக்குள்ள அடிச்ச உடனே வந்து எங்களோட உடம்புல காணப்படுற இம்யூன் சிஸ்டம் வந்து என்ன செய்யறதுன்னா இதுக்கு எதிராக வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குறோம். இந்த வைரஸ் லைக் பெப்டைடுக்கு எதிராக உருவாகின நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உண்மையான வைரஸ்க்கு எதிராக உருவாகின நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒத்தது. அதால வந்து ரெண்டாவது டைம் வந்து உண்மையான வைரஸ் எப்ப சரி எங்களோட உடம்புக்குள்ள வந்தா ஏற்கனவே உருவாகிக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வைத்து டிரெக்டா அவர் வந்து என்ன செய்யலாம், அட்டாக் பண்ணலாம். அதால வந்து அந்த நோய் வந்து எங்களுக்கு வார சான்ஸ் வந்து குறவு நல்லா. இந்த H P V vaccine வந்து உண்மையா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் உலகத்துல முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டு, அதுவும் ஸ்ரீலங்காவுக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் ஸ்ரீலங்காவுக்கு இது வந்துச்சு. இப்போ ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்தாலும் இது வந்து பிரைவேட் செக்டர்ல மட்டும் காணப்பட்டு உண்டு. கவர்மெண்ட் செக்டர்ல வந்து இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் அறிமுகப்படுத்தினேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் எங்களோட இபிஏ ஷெடியூல்ல வந்து இதை இன்க்ளூட் பண்ணினேன். H P V வேக்சின்ஸ்ல வந்து மூணு வகையான வேக்சின்ஸ் காணப்பட்டு அதுல வந்து கொட்ரவேலண்ட் என்ற ஒரு டைப்பை தான் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கால யூஸ் பண்றோம். இந்த கொட்ரவேலண்ட் என்றதுல தான் வந்து நான் மேல சொன்ன நாலு type sixteen, eighteen, six, eleven டைப்ஸ்க்கு எதிரான வேக்சின்ஸ் காணப்படுறது. ஸ்ரீலங்கன் கைட்லைன்ஸ் படி இது வந்து பத்து வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு தான் அடிக்கலாம். அதுவும் வந்து லெவன் டு டுவெல் இயர்ஸ் இருக்கிற ஆட்களுக்கு தான் அடிக்கிற, கிரேட் சிக்ஸ் செவன் இருக்கிற ஆட்களுக்கு தான் வந்து இதை அடிக்கிறேன். வேக்சின் வந்து ரெண்டு டோஸ் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு டோஸ் அடிச்சு சிக்ஸ் மந்த் கெப் விட்டுட்டு ரெண்டாவது டோஸ் அடிக்கணும். அடுத்தது நீங்க கேட்கலாம் வந்து இது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டுமா அடிக்க உண்டு. இப்போ இதுல என்ன ரூல்ஸ் இருந்தா வந்து நாங்க இதை அடிக்கும் போது பாலியல் ரீதியா எந்த ஒரு தொடர்புலையும் ஈடுபட்டிக்கப்படாது. இப்போ ஸ்ரீலங்கால வந்து இது கவர்மெண்ட் செக்டர்ல கிரேட் சிக்ஸ் செவன்ல அடிச்சதுக்கு வந்து உங்களுக்கு பதினஞ்சு வயசாங்காட்டிலும் வந்து என்ன செய்யலாம், பிரைவேட் செக்டருக்கு போனாலும் அடிக்கலாம். பதினஞ்சு வயசாங்காட்டும் நீங்க அடிக்கிறேன்னா வந்து ரெண்டு டோஸ் அடிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து பதினஞ்சு டு இருபத்தாறு வயசாங்காட்டும் அடிக்கிறனாலும் அடிக்கலாம். அந்த டைம் வந்து நீங்க மூணு டோஸ் அடிக்கணும். வேக்சின் பத்தி நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று தான் வந்து ஏற்கனவே அந்த நோய் வந்து எங்களோட உடம்புக்குள்ள அந்த கிருமி வந்து எங்களோட உடம்புக்குள்ள வந்த பிறகு வந்து நாங்கள் இந்த வேக்சின் கொடுத்து ஒரு யூஸுமே இல்லை. அப்போ அந்த கிருமி வந்து எங்களோட உடம்புக்கு வரும்போதுவே நாங்கள் என்ன செய்யணும், இந்த வேக்சின் கொடுக்கணும். இந்த வேக்சின் இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து cervical cancer, அதாவது எங்களோட கர்ப்பப்பையில வர ஒரு வகை கேன்சர் வந்து நாங்கள் தடுக்கிறது தான் வந்து இதுல மெயினான நோக்கம். அடுத்தாக முக்கியமான ஒரு கேள்வி தான் வந்து இந்த வேக்சின் வந்து எந்த அளவு சேஃப்ன்றது. லாஸ்ட் ஒரு டுவெல் இயர்ஸ் நடந்த மானிட்டரிங் படி இதுவரை எந்த ஒரு சீரியஸான பக்க விளைவுகளும் வந்து கண்டுபிடிச்சு இல்லை. இந்த வேக்சின் யார் யார் எடுக்கக்கூடாதுன்னா வந்து முதலாவது வந்து பிரெக்னன்ட் மதர்ஸ் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து இந்த வேக்சினுக்கு எலர்ஜி ஈக்கிறார்கள். இந்த வேக்சின் ஆல்ரெடி டூ டோஸ் கொடுக்குற தானே, ஒரு டோஸ் கொடுத்து எலர்ஜிக்காயினாக்கள் வந்து இன்னொரு டோஸ் எடுக்கப்படும். அடுத்தது மூணாவது வந்து ஈஸ்டுக்கு எலர்ஜி இருக்கிறார்கள். ஈஸ்டனை வந்து பானுக்கெல்லாம் போடும், பேக்கரி ஐட்டம்ஸ்க்கெல்லாம் போடுற ஈஸ்ட் இருக்கிற தானே, அதால தான் வந்து இந்த வேக்சின் வந்து ப்ரிப்பேர் பண்ற. அதாவது அது ஒரு டெக்னிக், அந்த ஈஸ்ட்டை பயன்படுத்தி ஒரு ப்ரிப்பேர் பண்ற டெக்னிக் கொண்டால தான் இது செய்யற. அந்த ஈஸ்ட்டுக்கு எலர்ஜியானாக்கள் வந்து இந்த வேக்சின் எடுக்கக்கூடாது. இந்த H P V vaccine இல்லாம இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். என்னன்னா எங்களோட எல்லா எம்ஓஹெச்லையும் வந்து இந்த நான் சொன்ன cervical கேன்சர்ன்றதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு வந்து பெப்ஸ்மியர்ன்ற ஒரு டெஸ்ட் நடக்குது. ஆனா வந்து இது எங்களோட சமூகத்தில் இருக்கிறார்கள் நிறைய பேர் போறதில்லை. இது பொதுவாக நடக்கிறது thirty five to forty five இயர்ஸ்க்கு இடையில இருக்கிறார்களுக்கு வந்து பொதுவாக இந்த ஸ்கிரீன் ப்ரோக்ராம் நடக்குது. இது வந்து நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க என்ன செய்யணும், கட்டாயம் லேடிஸ் வந்து இந்த பெப்ஸ்மியர் எடுக்கிறது வந்து மிச்சம் நல்லது. உங்களுக்கு எம்ஓஹெச்ல போய் எடுக்க இல்லாட்டி நீங்கள் இந்த ப்ரைவேட்டாக செஞ்சு போகிறது உங்களுக்கு பெட்டர். அதில் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கிறேன். அது நாங்கள் வந்து மூணு ஸ்டேஜுக்கு பிரிக்கிறோம். CIN one, CIN two, CIN three என்று மூணுக்கு பிரிக்கிறேன்.
அப்போ இதில் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து எங்களுக்கு என்ன செய்யலாம்னா இந்த பெப்ஸ்மியரால் வந்து எங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு டெக்னிக் மிக்கிற ஹெச்பிவி டிஎன்ஏ டெஸ்டிங் என்று இதுவும் செய்யலாம். கவர்மெண்ட் வந்து இந்த ஹெச்பிவியால் வர செர்விக்கல் கார்சினோமா, அதாவது cervical carcinoma ninety nine percentage வந்து ஹெச்பிவியால் தான் வர, இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற மெயினான ரெண்டு ஸ்டெப் தானே வந்து ஒன்று பெப்ஸ்மியர் டெஸ்டிங் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல் இருக்கிறார்களுக்கும், அடுத்தது கிரேட் சிக்ஸ் செவன் இருக்கிறார்களுக்கு வந்து ஹெச்பிவி வேக்சின் அடிக்கிறது. நாங்கள் கிளினிக்கல் போகிற டைம் எங்களோட கன்சல்டன்ஸ் என்ன ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். என்னடா செர்விக்கல் கார்சினோமா இருக்கிறார்களுக்கு வந்து ஒரு பேட் ஸ்மெல் இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் எப்படின்னா வந்து அவங்க போர்டுக்கு வரக்கிட்டே ஸ்டெப் ஏறிக்கிட்டே இந்த போர்டில் யாரோ ஒரு செர்விக்கல் கேன்சர் பேஷண்ட் வந்து அட்மிட் ஆகிக்கிறா அப்படின்ட்டு. ஆனா இப்போ காலத்துல வந்து அப்படி காண்றதெல்லாம் குறைச்சல். இதுக்கு மெயின் ரீசன் வந்து நாங்கள் இந்த பெப்ஸ்மியர் டெஸ்டிங்கால எல்லாரையும் ஸ்க்ரீன் பண்ணி அதுல வர சான்ஸ் கூடியவர்களை நாங்கள் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஏர்லியா ட்ரீட் பண்றதால இப்போ செர்விக்கல் கார்சினோமா வர பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிற ஏர்லியா விட. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடைசி வரை பார்த்த எல்லாருக்கும் thank you.